ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கிருஷ்ணம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த Site, கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. எழுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, நாலு போர்ஷன் இது. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.